ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. Five days ago வந்து நான் யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியுங்க, எந்த ஒரு விஷயத்தை நான் ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்க்க வேண்டியது என்னென்னா எக்ஸாம். நிறைய பேர் வந்து எக்ஸாம் எழுதுவாங்க. நான் படித்ததெல்லாம் மறந்து போச்சுங்க, என்னங்க பண்ணுறது, சரியாகவே நான் எழுதலைங்க, மறந்து போயிடுச்சு. நல்லா படிக்கிறேன், ஆனால் மறந்து போயிடுதுங்க. இப்படி சொல்கிறவங்களுக்கு இந்த பதிவு. படிக்கிறோம் இல்லையா, நம்ம எந்த இடத்துல போய் படிக்கணும்? நாய்ஸ், சத்தம் சத்தம் இல்லாத ஒரு இடத்துல தான் வந்து போய் படிக்கணும் இல்லையா? மைண்டு வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கணும். மார்னிங் படித்தாலும் சரி, நைட்டு சில பேர் வந்து நைட்டு படிக்கிற பழக்கம் இருக்கும். மார்னிங் எந்திரிச்சி விடிய காலம் எந்திரிச்சி படிக்கிற பழக்கமும் இருக்கும். ஃபோர் ஓ கிளாக் பிரம்ம முகூர்த்தம் அந்த டைமில் கூட சில பேர் வந்து படிப்பாங்க. ஸோ அந்த டைமில் எந்திரிச்சு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்ச ஒரு எனர்ஜி ட்ரிங்கிங் ஏதாவது சாப்பிட்டுட்டு, பூஸ்ட்டு இல்லை ஒரு ஹார்லிக்ஸு இல்லை டீ காஃபி ஏதாவது ஒன்று குடிச்சிட்டு நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா, எந்த ஒரு விஷயம் நீங்கள் பண்ணாலும் எக்ஸாமுக்கு படிக்கும்போது டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணி படிங்க. அப்படி தாங்க படிக்கிறேன், திடீர்னு தூக்கம் வந்துடுதுங்க. அதுக்குன்னு தூங்குற அளவுக்கு வந்து படிக்காதீங்க. உங்களில் யார் பட்டாணி சாப்பிட்ற பழக்கம் இருக்குது? சில பேர்லாம் தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு அந்த பட்டாணிலாம் வாங்கி வச்சுப்பாங்க. ஏன்னா அது சாப்பிட்டுக்கிட்டே சில பேர் வந்து படிப்பாங்க. ஆமாம், இதேமாரி நிறைய பேரை நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ நீங்கள் அதை தான் வாங்கி வச்சு சாப்பிட்ணுன்னு இல்லை. ஸோ நம்ம சாப்பிடும்போது அந்த தூக்கம் வந்து இருக்காது நமக்கு. ஒரு இன்ட்ரெஸ்டான இன்ட்ரெஸ்ட்டோடு நம்ம எந்த ஒரு விஷயத்த வந்து செஞ்சாலும், அந்த ஒரு மணி நேரம் படித்தாலும் ஹாஃப் அன் ஹவர் படித்தாலும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டோட ஒரு புரிதலோடு புரிஞ்சிக்கிட்டு படிச்சிங்கன்னா எக்ஸாமில் உங்களுக்கு மறக்கவே மறக்காதுங்க. ஆமாம், நானும் படிக்கிறேன்னு சொல்லிட்டு காலையிலேருந்து நைட்டு வரையும் படிக்கிறேன். அவ்வளோ நாள் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் படித்தாலும் நல்லா படிக்கணும், நல்லா கான்சன்ட்ரேஷனோடு படிக்கணும், சரிங்களா? அப்போ தான் வந்து எக்ஸாமில் நல்லா மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும், சரிங்களா? நைட்டு படிப்பாங்க சில பேர்.
முடிஞ்ச அளவுக்கு தினமும் வந்து அந்த டைமிங்க்கு ஏஞ்சி படித்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். Exam டைமில் இந்த நல்லா படிக்கிற பசங்கள்லாம் வந்து அவங்கவுங்க படிச்சுட்டு போயிடுவாங்க. நாம் வந்து என்ன பண்ணுவோம், நாம் எக்ஸாம் டைம் அப்போ தான் படிப்போம். அது மாதிரி இல்லாமல் சரி இன்றைக்கி ஸ்கூலில் என்ன சொல்லிக் கொடுத்தாங்க அதை வந்து படிங்க, நான் நாளைக்கு என்ன ஸ்கூலில் சொல்லிக் கொடுக்க போகிறாங்க அதை நல்லா கவனிங்க. ஸோ எந்த உங்களுக்கு மறந்து போகுதா ஒரு நோட் புக் எடுங்க, எடுத்து எழுதி பாருங்கள். எழுதி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு மறக்கவே மறக்காது. எங்கெங்க படிக்கவே டைம் இல்லை, எப்படிங்க எழுதி பார்க்குறது நீங்கள் சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அதாவது சில மறந்து போன விஷயத்த நீங்கள் வந்து எழுதி பார்க்கலாம். எல்லாமே எழுதி பார்க்கணும்னு நான் சொல்லலை. சில சம் வந்து போடுறீங்க, எனக்கு ஃபார்முலா மறந்துடுது, அதை நீங்கள் எழுதி பார்க்கலாம். இன்ட்ரெஸ்டோட லவ் பண்ணி படிங்க, கண்டிப்பாக எல்லாத்துலேயும் சக்ஸஸ் தான். எக்ஸாமில் வந்து ப்ரெசன்டேஷன் நல்லா கொடுங்க. ப்ரெசன்டேஷனை பார்த்து தான் எக்ஸாமில் திருத்துறவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அடித்தல் திருத்தல் இல்லாமல் நல்லா நீட்டாக அழகாக எழுதுங்க. ஸோ எந்த ஒரு கொஷினுமே விட்டுறாதீங்க, எல்லாத்தையும் அட்டன் பண்ணுங்கள். தெரியாத கொஷினை வந்து எப்படிங்க எழுதுறது? ஸோ அது டைட்டில் என்னன்னு பாருங்கள். நம்மளாம் என்ன தெரியுமா இப்போ தப்பு பண்ணுறோம், புக்கில் வந்து ஒரு முக்கியமான சிலபஸை மட்டும் குறித்து தருவாங்க, அதை மட்டும் தான் நம்ம படிப்போம். நான் அப்படி சொல்ல வரல, எல்லாத்தையும் படிக்கணும். புக்கில் உள்ள எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் ஓரளவுக்கு கொஷின் பேப்பர் டஃப்பாக வந்தாலும் நீங்கள் அதை மேனேஜ் பண்ணி எழுதிட்டு வர கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்கும். ஒன்றுமே இல்லை, மைண்டே அப்படியே பிளாங்காக இருக்குது அப்படின்றவங்க ரொம்ப கஷ்டம் இல்லையா, அவங்கள மாதிரி உள்ளவங்க எழுதுறதுக்கு. அதனால தான் புக்கில் உள்ள எல்லா விஷயத்தையும் நீங்கள் வந்து கற்று வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த கொஷின் வரல அந்த கொஷின் வரலன்ட்டு ஃபீல் பண்ண தேவையில்ல. எந்த கொஷின் வந்தாலும் நீங்கள் அதை அட்டன் பண்ணுற ஒரு ஒரு ஆட்டிடியூட் உங்களுக்குள்ளே இருக்கணும், சரிங்களா? இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பாய், see you later. உங்கள் சுகன்யா.